நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக குறைந்த செலவில் ஒரு நல்ல தரமான இன்குபேட்டர் செய்ய தேவையான W1209 digital temperature controller நாம் எப்படி ஆர்டர் செய்யலான்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டெம்பரேச்சர் கண்ட்ரோலரை நான் Amazonல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் 5 பேட்ச் குஞ்சு பொரித்து இறக்கி விட்டுருக்கேன். இது வரைக்கும் என்னுடைய டெம்பரேச்சர் கண்ட்ரோலில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை, நல்லாவே இருக்குது. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நமக்கு 350 ரூபாக்குள்ளே தான் வரும். நல்லா தரமானதாகவும் இருக்குது. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட எந்த temperature controller வாங்கலாம், அப்புறம் எங்கே temperature controller கிடைக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ நான் எந்த temperature controller வாங்கினா நல்லாயிருக்கும், எங்கே வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நான் யூஸ் பண்ணுற இந்த temperature controller பார்த்தீங்கன்னா நான் Amazonல ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 320 ரூபா தான். இப்போ நம்ம இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலரை எப்படி ஆர்டர் செய்யலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் நீங்கள் Amazon app download பண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் அடுத்தது Amazon ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா சர்ச் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் W1209 நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே அதிலே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோலும் காமிக்கும். நீங்கள் அதில் W1209 temperature கண்ட்ரோலை நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இதில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறையா கண்ட்ரோலர்ஸ் நமக்கு இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு 200 ரூபாயிலேருந்தே நமக்கு temperature controller இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு லைஃப் வராது. நமக்கு 300 ரூபாய்க்கு மேலே இருக்கிற temperature controller தான் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 300 ரூபா, அதாவது பார்த்திங்கன்னா 319 ரூபா. இந்த temperature controller நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோலர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படலை. ஸோ 5 பேட்ச் பக்கமாக நான் இது வரைக்கும் குஞ்சு பொரித்து இறக்கி விட்டுருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய டெம்பரேச்சர் கண்ட்ரோலில் எந்த ஒரு பிரச்சனையும் வரலை. ஸோ நீங்களும் இந்த temperature controller வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பையில் போய்ட்டு உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது நீங்கள் பை ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நேம், மொபைல் நம்பர், பின்கோட், உங்களுடைய சிட்டி, ஸ்டேட், அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ்லாம் கேட்கும். ஸோ எந்த ஏரியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான லேண்ட்மார்க், இது எல்லாத்தையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவரி டைம் இதை ரெண்டுத்தில் சூஸ் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட் ஒன் சூஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்தனாலே பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். உங்கள் பேமெண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி இல்லைனா கார்டு வச்சுக்கிட்டும் நீங்கள் பேமெண்ட் பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு thermostat பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 நாளுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடும். நான் இந்த thermostat வாங்குறதுக்கான லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
வாங்கினவங்க விருப்பப்படுறவங்க அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
நீங்கள் இது
இது வரைக்கும் இன்குபேட்டர் செய்யலைன்னா நான் இன்குபேட்டர் எப்படி குறைந்த செலவில் தயார் செய்யலாம்னா இதுக்கு முன்னாடி வீடியோ பதிவு செஞ்சுருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் அந்த வீடியோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு இன்குபேட்டர் சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் உங்களுக்கு அதில் கிடைக்கும். உங்களுக்கு இன்குபேட்டர் சம்மந்தப்பட்ட எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் என்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவுக்குள்ளே நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.